ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய நாள் இனிய நாளாக இருக்கட்டும். வாங்க நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் 1/4 கிலோ நெல்லிக்காய் வாங்கி வச்சுருக்கேன். அந்த நெல்லிக்காயை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு வெங்கலப்பானை எடுத்து அதில் நல்லெண்ணெயை ஊற்றிக்கிறேங்க. நிறையவே கொஞ்சம் நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. 1/4 கிலோக்கு ஏற்ற மாதிரி நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் கடுகு தாளி போட்டு நெல்லிக்காய் உடையாமல் நல்லா மெல்ல கலருங்க. இந்த ஊறுகாய் பண்ணுறச்சே அடுப்பு சிம்மில் தாங்க இருக்கணும், சிம்மிலேயே வேகணும். சிம்மில் நல்லா கலந்த பிறகு இப்போ ஒரு பேசினை வச்சுருக்கேன். பேசினில் தண்ணி மேலே தாங்க, பேசினில் தாங்க தண்ணி ஊற்றுறேன் நான். சிம்மிலேயே அப்படியே வதங்கிட்டே இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மெல்ல கலரி விடுங்க. உடையக்கூடாது, உடையாமல் கலருங்க. இப்போது இதை நடுப்புற நம்ம ஒரு சின்ன வாணலியில் வெந்தயத்தை நல்லா செவக்க வறுத்து வச்சுருக்கோம். வெந்தயம் நல்லா செவந்த பிறகு கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இன்னொரு வாட்டி எடுத்து நான் கலரி விட்றேன் நெல்லிக்காயை. இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு நெல்லிக்காய் கொஞ்சம் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போது நம்ம வெந்தயத்தை பொடி பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லிக்காவை பாருங்கள், நல்லா ஜம்முன்னு வெந்து உடஞ்சி பாலமாக இருக்குது பாருங்கள். இப்போது உப்பு போட போகிறோம். சால்ட் உப்பு தான் நான் போடுறேன். நெல்லிக்காய் வெந்த பிறகு தான் நம்ம உப்பே போடணும். உப்பு, காரத்தூள் இதை போட்டு மெல்ல கலந்து விட்டுட்டு அந்த பேசினில் தண்ணி வச்சுருக்கோம்ல, அதோடையே அப்படியே மூடி வைங்க. நல்லா நைஸாக நம்ம வெந்தயத்தை வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெந்தயத்தையும் இப்போ நம்ம தூள் பண்ணி வச்சுக்க போகிறோம். நம்ம மெதுவாக கலருங்க நெல்லிக்காயை. நெல்லிக்காய் மெதுவாக தான் கலரணும். இப்போ வெந்தயத்தை நல்லா தூள் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ இந்த தூளையும் போட்டு நம்ம நல்லா கலந்து விடணும். காரத்தூளோட நெடியும் இந்த வெந்தயத்தோடைய வாசமும் கொஞ்சம் நல்லா போட்டோம். அதனால் 5 நிமிஷம் அப்படியே வைங்க. வெந்த பிறகு இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா சூப்பரான நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.